அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் தொகுதி காவிரி டெல்டா மாவட்டங்களில் ஒரு முக்கிய பகுதியாகும். காவிரி கரையோரம் இருப்பதால் விவசாயம் மற்றும் அது சார்ந்த கூலி தொழில்கள் அதிகமாக நடக்கும் பகுதி இது. விவசாயம் செழிப்பாக நடக்கும் இந்த பகுதியில் பண்ணையார்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்த காலகட்டங்களில் பண்ணையார்களின் ஆதரவை பெற்ற காங்கிரஸ் கட்சி கோலோச்சியது. அதன் பின்னர் கீழ்வெண்மணி பிரச்சனையை அடுத்து அங்கு உழைக்கும் கூலி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பணியாற்றி அவர்களுக்கு கூலி உயர்வு உள்ளிட்ட பல வசதிகளை பெற்றுத்தந்த கம்யூனிஸ்ட் கட்சி 10 ஆண்டுகளுக்கு மேல் மக்களின் ஆதரவை பெற்ற கட்சியாக இருந்தது. 1990களுக்கு பிறகு மெல்ல மெல்ல திமுகவின் கைக்கு சென்ற இந்த தொகுதி இப்போது திமுகவின் கோட்டைகளில் ஒன்றாக திகழ்கிறது. 1996க்கு பிறகு நடந்துள்ள 5 பொது தேர்தல்களில் ஒரு முறை கூட திமுக இந்த தொகுதியில் தோல்வி அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக நடந்த 2011 மற்றும் 2016 தேர்தல்களில் திமுக தலைவர் Kalaignar போட்டியிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதில் ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால் 1977 1987 வரை தொடர்ந்து தமிழகத்தை ஆட்சி செய்த MGR ஆல் இந்த தொகுதியில் ஒரு முறை கூட தனது கட்சியை வெற்றி பெற வைக்க முடியவில்லை. அதன் பின்னர் Jayalalitha தலைமையிலும் அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற இயலவில்லை. இதையடுத்து இப்போது இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக அரசு போட்டியிட இருக்கிறது. எனவே MGR ஆல் Jayalalithaவால் சாதிக்க முடியாததை எடப்பாடி சாதிப்பாரா என்ற கேள்வி இப்போது எழுந்துள்ளது. சாதிப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.